சாதி ஒழிப்பு பேசுகிற naamtamilarkatchi அவங்களுடைய கூட்டங்கள்ல அனைத்து சாதி தலைவர்கள் மேடை ஏற்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
அனைத்து சாதி தலைவரும் வந்து அவங்க சாதிக்காக மட்டும்தான் பேசுறாங்களா? ஒட்டுமொத்த தமிழர்களுக்காக தான் பேசுறாங்க. எல்லா இந்த திராவிட மாடல் ஆட்சியில கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக வந்து முதன் முறையாக தமிழ்நாட்டின் ஆட்சி பொறுப்பேற்றது. அப்பையில இருந்து இப்போ வரைக்கும் வந்து தமிழர்கள் அல்லாத மாற்று மொழியினர் தான் இங்க வந்து உண்டு கொடுத்து நல்லா இருக்காங்களே தவிர பூர்வக்குடி தமிழர்களுக்கு இங்க ஒரு உரிமையும் கிடைக்கல. எங்க அண்ணன் திருமாறன் வந்து பேசுறாப்ல, என்ன பேசுறாப்ல, எங்களுக்கு டிஎன்சி சர்டிபிகேட் கிடைக்கலங்க, எங்களுக்கு அதை வாங்கி கொடுங்க, நாங்க வந்து தேவர் மகன்ல காட்டுற தேவர் மாதிரியோ சின்ன கவுண்டர்ல இருக்கக்கூடிய சின்ன கவுண்டர் கவுண்டர் மாதிரியோ எல்லாம் இல்ல, நாங்களும் உங்களை மாதிரிதான் இருக்கோம். நீங்க வேணா பாருங்க, வட மாவட்டங்கள்ல எல்லா ஊர்களையும் போய் பாருங்க, எல்லா ஊர்களையும் ஒரே மாதிரி ஓலை குடிச்சுதான் இருக்கு. யாரோ அங்க இங்க படிச்சு வெளிநாட்டுக்கு போய் நல்லா சம்பாதிச்சு வீடு கட்டியிருப்பாங்களே தவிர இவங்க வீடு அவங்க வீடுன்னு மாத்தலாம் இல்ல. ஊரு வேற சேரி வேறையா வந்து இடங்கள் மாறி இருக்கே தவிர எல்லாருடைய வாழ்க்கை தரம் ஒரே மாதிரிதான் இருக்கு. இவங்களுக்கு சாக்கடை வசதி இருக்கு, இவங்களுக்கு சாக்கடை வசதி இல்ல, இவங்களுக்கு சாலை வசதி இருக்கு, இவங்களுக்கு சாலை வசதி இல்ல. இவங்க போனா தாசில்தார் நூறு ரூபாய் காசு வாங்காம வந்து சர்டிபிகேட் சான்றிதழ் கொடுக்குறாரு, இவங்க போனா மட்டும் ஐயாயிரம் ரூபாய் காசு வாங்க, அப்படிலாம் இல்ல. எல்லா இடத்துலயும் ஊழல் இருக்கு, எல்லா இடத்துலயும் லஞ்சம் வாங்குறான், எல்லா இடத்துலயும் சாக்கடை பிரச்சனை இருக்கு, எல்லா இடத்துலயும் குடிநீர் வரல, எல்லா இடத்துலயும் மின்சார பிரச்சனை இருக்கு, எல்லா இடத்துலயும் வீடு கட்டினா காசு வாங்குறான். இது எல்லாருக்குமான பிரச்சனை தான். ஆனா என்ன, என் சமூக மக்களுக்கு பேசுறதுக்கு ஆள் வேணுமே அப்படின்னு சொல்லி ஆயிரம் பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தர் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அவங்க நீங்க சாதி கட்சி தலைவரா தான் பாக்குறீங்க அப்படின்னா அப்ப கே என் நேரு நீங்க என்னவா பாப்பீங்க? K K S S R என்னன்னு பாப்பீங்க? ஸ்டாலின் என்னவா பாப்பீங்க? கிருஷ்ணகிரில இருந்து ஒருத்தர் வந்தார் அப்படின்னா நீங்க கவுடாவான்னு கேக்குறீங்க, அப்ப நீங்க யாரு? அது இருக்குல்ல, ஆயிரம் பேர் இருக்கிற ஒரு இனத்தின் மக்கள்ல ஒருத்தன் தனியா வெளியே தான் வருவான். அதானே வந்து ஹியூமன் நேச்சரு. அதை எப்படி நீங்க தவறுன்னு சொல்ல முடியும்?
தமிழ் தேசியம் அப்படிங்கிறது மொழி வாரியா அப்படின்னு சொல்லி அதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு போகும்போது இன ரீதியா போயிடுச்சு. அப்படி போகும்போது ஒவ்வொரு சாதியும் தானே வந்து இதுவா இருக்கு. சாதியை பத்தி பேசுற மாதிரி தானே அது வரும். இப்ப திராவிடம்ங்கிற கொள்கையில மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா சாதி ஒழிப்புங்கிறது
இப்ப நம்ம இந்திய விடுதலைக்காக போராடின முத்துராமலிங்க தேவரை பத்தி பேசுவோம், காமராஜரை பத்தி பேசுவோம், வ உ சிதம்பரனாரை பத்தி பேசுவோம். இவங்க எல்லாம் திராவிடம் தான் சாதி தலைவர்களை குறுக்கி வச்சிருக்கு.
ஆமா, இப்ப காமராஜரை ஏற்றுக்கிறாங்க, காமராஜர் நாடார் சொல்றாங்கல்ல, முத்துராமலிங்கம்
ஆஹ் அதுல இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கான வேலைகளை தான் naamtamilarkatchi செய்யுது. நீங்க அவரை நாடாரா பாக்காதீங்க, தமிழ் தேசியத்தின் தலைமகனா பாருங்க. முத்துராமலிங்க தேவரை நீங்க தேவருடைய இனமா மட்டும் இல்ல, அவர் ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்தின் அடையாளம் சொல்லி கொடுக்கறதா naamtamilarkatchi. அவரை சாதி குண்டுக்குள்ள அடை அடைச்சிட்டா இருக்கும். சாதியை ஒழிக்கணும்னு பேசுற பெரியார் தான் அம்பேத்கர் இன்னும் வந்து சிறையில போட்டு அடைச்சி வச்சிருக்கு, கூண்டுக்குள்ள போட்டு அடைச்சி வச்சிருக்கு. ஆனா நாங்க அவருக்கு பொது வெளியில கூட்டம் நடத்துறோம் naamtamilarkatchi.
Periyar
அதனால வந்து தமிழ் பூலித்தேவனாக இருக்கட்டும், ராணி வேலுநாச்சியாராக இருக்கட்டும், மருதிருவர்களாக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய தீரன் சின்னமலையாக இருக்கட்டும், அழகுமுத்து கோனா இருக்கட்டும், எல்லாரும் தமிழ் மண்ணின் விடுதலைக்காக தான் போராடி இருக்காங்க. ஆங்கிலேய நீ யாரடா எனக்கு வரி விதிக்கிறது அப்படின்னு சொல்லி தான் ஆங்கிலேயனை எதிர்த்து தான் போராடி இருக்காங்க. தமிழ் தேசிய மண்ணுக்காக தான் போராடி இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கணும். அவர்கள் இந்த திராவிட ஆட்சியின் கொடூரம் காரணமாக ஒரு ஒரு சாதிக்குள்ள அடக்கப்பட்டிருக்காங்க. முதல்ல மக்களை விடுதலை செய்யறதுக்கு முன்னாடி இந்த தலைவர்களை விடுதலை செய்ய வேண்டிய தேவை இருக்கு. அது உங்களுக்கு பாக்குறதுக்கு வந்து தமிழ் தேசியம் பேசினாலே சாதி குடிதேசிகளின் வந்து கூடாரமான்னு கேட்டா எப்படி? எனக்கா வ உ சிதம்பரனார் போராடி இருக்காரு. அரசியல் விடுதலை பெறுவதற்கு முன்னாடி பொருளாதார விடுதலை பெற வேண்டும் என்று சொல்லி வ உ சிதம்பரனார் போராடி இருக்காரு. அவர் ஒரு சமூகத்தின் பிரதிநிதியாக இந்த சமூகம் பாக்குது. கிடையாதுப்பா, அது உங்க சமூகத்தின் பிரதிநிதி மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ் தேசியின் பிரதிநிதி அப்படின்னு நம்ம பேசுறோம். அது சரிதானே?
இந்த தமிழ் தேசியம் முன்னெடுக்கிறது எல்லாம் ஆரியர்களுக்கு ஆதரவா போற மாதிரி இருக்குல்ல. சீமான் அவர்கள் பெரியாரை எதிர்க்கிறாரு அப்படின்னா அது அதே விஷயங்கள் தானே பிஜேபி.
ம் நாங்க வந்து வள்ளலார ஆன்மீக தலைவராக ஏற்கிறோம். நாங்க வந்து வைகுந்தரை வந்து ஆன்மீக தலைவராக ஏற்கிறோம்.
இந்து ஆட்கள் அப்படின்னு
வைகுந்தர ஆன்மீக தலைவராக பிஜேபி ஏற்குமா? தமிழ் மொழியை வந்து வழிபாட்டு மொழியாக, கும்பாபிஷேக மொழியாக, அதாவது குடமுழுக்கு மொழியாக naamtamilarkatchi கொண்டு வரும்னு சொல்றோம். அது பிஜேபி இருக்குமா? தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை கோயில்களையும் ஐயர் இருக்கக்கூடாது, பூணூல் போட்டா இருக்கக்கூடாது. எங்க ஆதி தமிழ்குடி சமூகம் பண்டாரங்களை வைங்க. பழனியில பண்டாரத்தை வந்து பண்டார சமூகத்தை சேர்ந்து எங்களுடைய ஆதி தமிழ்குடி மக்களை பூசைக்கு வைங்கன்னு சொல்றோம். naamtamilarkatchi சொல்லுது, பிஜேபி சொல்லுமா? அது நாம் தமிழர் கட்சியும் பிஜேபியும் எதிரெதிர் துருவங்கள். இது தெரியாதவர்கள் ரெண்டும் ஒண்ணுன்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்களே தவிர, நாங்க தமிழ் மொழியை வந்து வழ வழிபாட்டு மொழியாக பேசுவோம். ஆனா ஆனா பிஜேபி பேசுமா? பிஜேபி பேசுமா? சமஸ்கிருதத்தை தவிர வேற எதுவுமே மொழியே இல்லைன்னு பேசுவோம்.
இந்த கூட்டணிக்குள்ள இங்கொன்றுமா நடக்கிறத மொத்தமா ஆட்சியை குறை சொல்றது வந்து
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழ்நாடு அரசு கொடுத்த அறிக்கையின்படியே தமிழ்நாட்டுல நானூத்தி நாற்பத்தைந்து ஊராட்சிகள்ல தீண்டாமை கொடுமைகள் இருக்கிறது அப்படின்னு தமிழக அரசாங்கம். நானூத்தி நாற்பத்தஞ்சு அங்கொன்றும் இங்கொன்றுமா?
போன ஆட்சியோட குறைவாகத்தான் கொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு.
அது ஜீரோ ஆக்குறது எப்படி அப்படிங்கிறதுக்காக மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அதிமுக நல்ல ஆட்சி பண்ணணுங்கிறதுக்காக இல்ல, நல்ல ஆட்சி நீங்க கொடுப்பீங்க, தீண்டாமை கொடுமைகள் இல்லாத சமூக நீதி வரக்கூடிய ஒரு ஆட்சி தான் திமுக கொடுக்குன்னு நினைச்சுதான் ஓட்டு போடுறீங்க தவிர, நாங்க காங்கிரஸோட நல்ல ஆட்சி பண்றோம், நாங்க அதிமுகவோட நல்ல ஆட்சி பண்றோம்னு சொல்றதுக்காக இல்ல.